நடிகர் கமல்ஹாசன் நடித்துள்ள தக் லைஃப் திரைப்படம் வருகிற ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. அப்படத்தின் ப்ரமோஷன் பணிகள் தற்போது படுஜோராக நடைபெற்று வருகிறது. அண்மையில் நடைபெற்ற தக் லைஃப் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கன்னட நடிகர் சிவராஜ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது மேடையில் பேசிய அவர் தான் கமலின் எவ்வளவு பெரிய ரசிகன் என்பதை விவரித்து பேசினார். இதையடுத்து மேடை ஏறி பேச வந்த கமல்ஹாசன் உயிரே உறவே தமிழே என்று கூறி தன்னுடைய பேச்சை தொடங்கினார். பின்னர் கன்னட நடிகர் சிவராஜ்குமாரை சுட்டிக்காட்டி பேசிய கமல், அவர் வேறு மாநிலத்தில் வசிக்கும் தனது குடும்பம் என்று கூறியதோடு கன்னடம் தமிழில் இருந்து உருவானது என்றும் பேசியிருந்தார். அவரின் இந்த பேச்சுதான் தற்போது பெரும் சர்ச்சைக்கு வழிவகுத்தது. அவரின் இந்த பேச்சுக்கு கர்நாடகாவில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. கர்நாடகா மாநில அரசியல்வாதிகள் கமல்ஹாசனின் இந்த பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளதோடு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ஆனால் இதை கண்டு அஞ்சாத கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என திட்டவட்டமாக கூறிவிட்டார். இதனால் அவர் நடித்துள்ள தக்லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகுமா என்கிற நிலை உருவாக்கியுள்ளது. கமல் மன்னிப்பு கேட்காவிட்டால் அப்படத்திற்கு தடை விதிக்க வலியுறுத்துவேன் என்றும் அம்மாநில அமைச்சரை வெளிப்படையாக கூறியிருக்கிறார். இந்நிலையில் சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தக்லைஃப் படத்தின் பாடல்கள் வெளியீட்டு விழாவில் உலக நாயகன் அண்ணன் கமல்ஹாசன் அவர்கள் தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்ற வரலாற்று உண்மையை கூறியதற்காக அவரது படங்களை கர்நாடகாவில் திரையிட விடமாட்டோம், அவரை கர்நாடகாவில் நுழைய விடமாட்டோம் என்றெல்லாம் ஒரு சில கன்னட அமைப்புகள் மிரட்டல் விடுப்பதும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அடிபணிய வைக்க நினைப்பதும் தக்லீஃப் திரைப்படத்தின் பதாகைகளை கிழித்து அவமதிப்பதும் வன்மையான கண்டனத்திற்குரியது. இந்திய துணை கண்டத்தில் உள்ள மொழிகளுக்கு மட்டுமல்ல, உலக மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழிதான் என்பது உலக மொழியியல் அறிஞர்கள் ஆராய்ந்தறிந்து ஏற்றுக்கொண்ட வரலாற்று பேருண்மையாகும். அந்த வரையறைக்குள் கன்னட மொழியும் அடங்கும் எனும் போதும் அதை ஏற்பதில் கன்னட அமைப்புகளுக்கு என்ன சிக்கல்? அதிலும் மன்னன் கமல்ஹாசன் அவர்கள் நாமெல்லாம் சகோதர மக்கள் எனும் பொருள்படும்படியாகவே அக்கருத்தினை அந்த இடத்தில் தெரிவித்திருந்ததை அவரது பேச்சை முழுமையாக உள்வாங்கும் அனைவராலும் எளிதாக உணர முடியும். ஆனால் தமிழ் மொழி தோன்றி வளர்ந்த பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அதிலிருந்து கிளைத்த மொழி கன்னடம் என்ற வரலாற்று உண்மையை ஏற்க மனமில்லாத கன்னட வெறியர்களே இத்தனை வன்முறை பேச்சுக்களையும் மிரட்டல்களையும் விடுக்கின்றனர். அதனை கர்நாடகத்தை ஆளும் காங்கிரஸ் அரசும் கண்டித்து தடுக்காது ஊக்குவிக்கின்றது என்பதுதான் பெருங்கொடுமையாகும். தமிழிலிருந்து கன்னடம் உருவானது என்பது கன்னட மொழிக்கு பெருமைதானே தவிர சிறுமையல்ல.
ஒருவேளை அந்த கருத்தில் கன்னட அமைப்புகளுக்கு மாற்று கருத்து ஏதேனும் இருந்தால் தமிழை விட கன்னடம் தான் மூத்த மொழி என்பதற்கான வரலாற்று ஆதாரங்களை, இலக்கிய சான்றுகளை, மொழி அறிஞர்களின் ஆய்வு முடிவுகளை தந்து அறவழியில் மறுக்க வேண்டும். ஆக்கப்பூர்வமான வாதங்களை முன்வைக்க வேண்டும். அதையெல்லாம் விடுத்து அண்ணன் கமல்ஹாசனை கர்நாடகாவில் நுழைய விட மாட்டோம், அவரது படங்களை திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்பது என்ன மாதிரியான அணுகுமுறை? தமிழ் படங்கள் தான் கர்நாடகாவில் திரையிடப்படுகிறதா? கன்னட படங்கள் தமிழ்நாட்டில் திரையிடப்படவே இல்லையா? அண்ணன் கமல்ஹாசனின் தக் லைஃப் படத்தை அங்கே திரையிட அனுமதிக்காவிட்டால் ஒரு கன்னட திரைப்படத்தை கூட தமிழ்நாட்டில் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்று பதிலுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுத்து போராட்டத்தை முன்னெடுத்தால் அது ஆக்கப்பூர்வமான செயலாக இருக்குமா? காவிரியில் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தரக்கூடாது என்று சொன்ன கன்னட திரை கலைஞர்களின் திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் திரையிட தமிழர்கள் நாங்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லையே. இன்னமும் அந்த நடிகர்களின் திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் திரையிடப்பட்டு கொண்டுதானே இருக்கின்றன. தமிழர்கள் அதனை அனுமதித்துக் கொண்டுதானே இருக்கின்றோம். கலையை கலையாக பார்க்கக்கூடிய அத்தகைய அறச்சிந்தனை கன்னட அமைப்புகளுக்கு ஏன் இல்லை? ஒருவேளை தமிழர்கள் அறசீற்றம் கொண்டு அப்படங்களை எல்லாம் தடுக்க முனைந்தால் தமிழ்நாட்டில் ஒரு கன்னட படத்தை கூட திரையிட முடியாத சூழலை ஏற்படுத்த முடியும். அவற்றை தான் கன்னட வெறி அமைப்புகள் விரும்புகின்றனவா? அப்படியொரு எதிர் போராட்டத்தை முன்னெடுக்கும் நிலைக்கு தமிழர்களை கன்னட அமைப்புகள் தள்ள மாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஏற்கனவே காவிரி நதிநீர் போராட்டத்தின் போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களின் உருவப்படத்தை செருப்பால் அடித்தும் இறுதி மரியாதை செய்தும் கன்னட வெறி அமைப்புகள் அவமதித்த போதும் எவ்வித எதிர்வினையும் ஆற்றாது தமிழ்நாடு அரசு அமைதியாக கடந்து போனதை போல தற்போதும் கடந்து போகக்கூடாது. உண்மை அறியாது போராடும் கன்னட இனவெறி அமைப்புகளுக்கு ஆதரவாக கர்நாடகா மாநில முதல்வர் சித்தராமையா தமிழ் திரையின் பெருமை மிக்க கலை அடையாளம் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களுக்கு வரலாறு தெரியவில்லை என்று அவமதிக்கின்றார். ஆனால் அதற்கு பதிலடி தர வேண்டிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதுவரை வாய் திறக்காமல் அமைதியாக இருப்பது ஏன்? கள்ள அமைதியை கடைபிடிப்பதன் மூலம் மன்னன் கமல்ஹாசன் அவர்களை மட்டுமல்ல அன்னை தமிழையே அவமதிக்கின்றீர்கள். எனவே கூட்டணி கட்சியான கர்நாடகா காங்கிரஸ் அரசிடம் பேசி போராடும் கன்னட அமைப்புகளை கட்டுப்படுத்தி தேவையற்ற பதற்றத்தை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் மொழியில் இருந்துதான் கன்னடம் தோன்றியது என்பதை கன்னட மொழியியல் அறிஞர்கள் மிக நன்றாக அறிவார்கள். அவர்களிடம் கேட்டு தெளிவு பெறுவதன் மூலம் இரு மாநில மக்களின் ஒற்றுமையையும் அமைதியையும் சீர்குலைக்கும் செயல்களில் இனியும் கன்னட அமைப்புகள் ஈடுபட வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே கர்நாடக மாநில அரசு கன்னட அமைப்புகளின் வீணான வெறி செயலுக்கு தூபம் போடுவதை விடுத்து இரு மாநில மக்களின் நல்லிணக்கத்திற்கும் கேடு விளைவிக்கும் வகையில் அண்ணன் கமல்ஹாசன் அவர்களையும் தக்லைஃப் திரைப்பட குழுவையும் மிரட்டும் அடாவடி செயல்களில் ஈடுபடும் கன்னட வெறி அமைப்புகள் மீது கடும் நடவடிக்கை எடுத்தும் தக்லைஃப் திரைப்படத்தை தக்க நேரத்தில் திரையிட உரிய பாதுகாப்பை அளித்திட வேண்டும் எனவும் வலியுறுத்துகிறேன் என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.